அரியலூர் மாவட்டத்தில் எட்டு புள்ளி எழுபத்தி இரண்டு கோடி மதிப்பிலான ஏழு புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் தொடங்கி வைப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஏழு புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அதன்படி சிங்கராயபுரம் கிராமத்தில் நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். பின்னர் நல்லெண்ணம் முதல் நாயகனை பிரியால் கிராமம் வரை எழுபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து உட்கோட்டை ஊராட்சியில் நூற்று இருபத்தி ஒரு புள்ளி பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் உட்கோட்டை முதல் மேட்டுப்பாளையம் வரை தார் சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதேபோல் கல்லாத்தூர் ஊராட்சியில் நூற்று இருபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், ரெட்டித்தத்தூர் கிராமத்தில் இருநூற்று இருபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், அழகாபுரம் ஊராட்சியில் இருநூற்று இருபத்தி நான்கு புள்ளி பதினஞ்சு லட்சம் மதிப்பிலும், ஐயூர் ஊராட்சியில் நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபது லட்சம் மதிப்பில் என மொத்தமாக எட்டு புள்ளி எழுபத்தி இரண்டு கோடி மதிப்பிலான தார் சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்துள்ளார். மேலும் பணிகளை விரைவாகவும் தரமாகவும் முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அறிவுறுத்தியுள்ளார். இதில் ஜெயங்கொண்டம் எம் எல் ஏ கண்ணன், மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டுள்ளனர்.